அனைவருக்கும் வணக்கம். என்னென்ன கதை கட்டுறான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் விடுறான் பாருங்கிற மாதிரி ஒரு நினைப்பு எல்லா பேருக்கும் தோணும். எதுக்காகனா, இப்ப போன வாரத்துல ஒரு வீடியோ விட்டுருந்தோம். என்னென்ன யோக திசை எப்படி இருக்கும், அது எப்போது வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தோம். அந்த வீடியோவோட தொடர்ச்சி தான் இது. அந்த ஜாதகத்துல வந்து லக்னம் கொடுக்கல, மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து ஆட்சி உச்சம் பெற மாதிரி அமைப்பு வச்சிருந்தேன். அது போக செவ்வாய், ராகு, கேது இவங்க வந்து உச்சம் பெற்றவன் வீட்டுல இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு வச்சிருந்தேன். ராகு கேது உள்ளேயே எல்லா கிரகங்களும் வந்து இருக்கிற மாதிரி காலசர்ப்ப தோஷம்னு வச்சுக்கலாம், காலசர்ப்ப யோகம்னு வச்சுக்கலாம். அதுக்குள்ள எல்லாமே இருக்கிற மாதிரி தான் அந்த ஜாதக அமைப்பா வச்சிருந்தேன். அப்படி வச்சு 2, 11 அதிபதிகள் எப்படி எந்த திசை நடக்குதோ அந்த திசைக்கு அந்த தசாநாதன் இருக்கிற வீட்டுக்கு 2 அதிபதியும் 11ஆம் அதிபதியும் ஆட்சி உச்சம் பெற்ற நிலைமையில ஸ்ட்ராங்கா இருந்தாங்கன்னா அந்த திசை யோகமான திசையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு வச்சு நான் பேசியிருந்தேன். அது எப்படி எல்லாருக்கும் அமையும், அப்படி அமைப்பு வராது அப்படிங்கிற ஒரு யோசனையும் எல்லாருக்கும் இருக்கு. ரைட்டு, ஏதோ ஒரு கிரகம் 2 கிரகம் அப்படி அமையலாம்ல, ஏதோ ஒரு கிரகம் 2 கிரகம் ஆட்சி உச்சம் பெற்ற ஒரு வீட்டுல இருந்து அந்த கிரகத்துக்கு 2ஆம் இடத்துலயோ 11ஆம் இடத்து அதிபதியோ வந்து ஆட்சி உச்சம் பெற்ற நிலைமையில இருந்தாங்கன்னா அது அமைப்பா இருக்கும்ல. சரி, ரைட்டு. எல்லா பத்தியும் விட ஒரு யோசனை இல்லாம இருக்கும். எப்படி பிறப்பு லக்னம்னு ஒண்ணு வேண்டாமா? லக்னம் லக்னாதிபதி வலுவா இருந்தா தானே எந்த ஒரு யோகத்தையும் வாங்கி அனுபவிக்க முடியும். இவன் நம்ம கதையெல்லாம் வர்றான், லக்னாதிபதியே லக்னமே இல்லாம லக்னாதிபதியே இல்லாம ஒரு ஜாதகம் எப்படி வந்து யோகமா வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைப்பு வரும். சரியா? சரி, அந்த ஜாதகத்தை தான் டிஸ்பிளே கொண்டு வர போறேன். இது part.2 அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப கேது வந்து மிதுனத்துல இருக்கிறாரு இல்லையா? கடகத்துல குரு சந்திரன் இருக்காங்க, கன்னில வந்து சூரியன் புதன் இருக்காங்க, துலாத்துல வந்து சனியும் சுக்கிரன் இருக்காங்க, அப்புறம் வந்து தனுசுல வந்து செவ்வாய் ராகு இருக்காங்க. இது வந்து கிரக அமைப்பு இல்லையா? இப்ப சந்திரன் வந்து கடகத்துல இருக்கிறாருன்னா என்ன நட்சத்திரமா இருக்க முடியும்? புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரத்துல தான் இருக்க முடியும். புனர்பூசமே வச்சு எடுப்போம். ஆரம்ப தசை புனர்பூசம் 4ஆம் பாதம்னு வச்சுட்டா குரு திசை 16ல ஒரு 3 வருஷம் 4 வருஷம் இருக்கும்போதே பிறக்க முடியும் யாரா இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரியே வச்சுக்கோ. லக்னம் வேண்டாம், இப்பவும் நான் சொல்றேன். லக்னம் லக்னாதிபதி எப்படி வலுவாக்குறாங்க, அதே மாதிரி அதை வாங்கி அனுபவிக்கிறதுக்கு 5, 9 அதிபதிகள் ஸ்ட்ராங்கா இருக்கணும், லக்னம் லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு சொல்றாங்கல்ல, அதுவும் இங்க கனெக்ஷன் ஆகும் எப்படிங்கிறத தான் இப்ப நான் சொல்றேன். சரியா? பிறப்பு லக்னம்னு ஒண்ணு இருந்தாலும் நடக்கிற திசைக்கு அது எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பாருங்க. லக்னம் இல்லாம தான் எப்பயும் பேச போறேன். சரி, இப்போ புனர்பூச நட்சத்திரத்திலேயே அவர் பிறந்துட்டாருன்னு வச்சுக்குவோம். புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னா குரு திசை.
அப்ப குருவும் சந்திரனும் தசநாதன் குரு இருக்கிறது கடகத்துல இருக்கிறாரு. அப்ப லக்னாதிபதி சந்திரன் அங்கேயே ஆட்சி. சரியா? லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கு. கடகத்துக்கு 5க்கு அதிபதி யாரு? செவ்வாய். அவர் யார் வீட்டுல இருக்கிறாரு? குருவுடைய வீட்டுல. 9க்கு அதிபதியான குருவுடைய வீட்டுல. ஏன்னா லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறார். உச்சம் பெற்றவன் வீட்டுல, மறந்துடக்கூடாது. 9க்கு அதிபதி யாரு? குரு. லக்னத்திலே உச்சமா இருக்காரு. இங்க 1 9 ஸ்ட்ராங்கா இருக்குதா? 5க்கு அதிபதி வேணா 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு ஒழிய உச்சம் பெற்ற வீட்டுலதான் இருக்கிறார். கூட ராகு இருக்கிறார். ஒரு சின்ன சின்ன பிரச்சனைனா அது பாலிய வயசு தானே. 3 வயசுல இருந்து 4 வயசுக்குள்ள குழந்தைகளுக்கு என்ன செய்யும்? அது 6ஆம் இடம்னால உடல் ரீதியான பிரச்சனை இருக்கும். ஆனாலும் லக்னாதிபதி ஆட்சி, யாரு? சந்திரன் ஆட்சி. 9 அதிபதி குரு உச்சம். குழந்தைகள்னால சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதானே, உடல் ரீதியான பிரச்சனைகள் வர்றதானே, பெரிய பிரச்சனை இல்லை. சரி, அப்புறம் குரு திசை முடிஞ்சா சனி திசை. சனி இருக்கிற லக்னம் வச்சுக்கோங்க. துலாம் இருக்கிற இடத்துல லக்னத்துல லக்னாதிபதி சுக்கிர ஆட்சி, சனி 5க்கு அதிபதி உச்சம், 9க்கு அதிபதி யாரு? புதன் தான். அவரும் 12ஆம் இடத்துல உச்சம். சரியா போச்சா? அப்ப 2 11 அதிபதியை வச்சு நம்ம ஏற்கனவே கனெக்ஷன் அன்னைக்கு சொல்லிட்டோம். பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். ஒவ்வொரு திசைக்கும் 2ஆம் இடம் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு, 11ஆம் இடம் ஸ்ட்ராங்கா இருக்கு, அந்த 2 11 அதிபதிக்குள்ள கனெக்ஷன் கேந்திர திரிகோணம் சம்பந்தமா அப்படிங்கறதெல்லாம் போன வீடியோல. இப்போ 1 5 9 எப்படி வருதுன்னு மட்டும்தான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறேன், கவனமா பார்த்துக்கோங்க. இப்ப சனி திசையும் முடிஞ்சிருச்சு. சனி திசை முடிஞ்சா அடுத்து புதன் திசை. புதன் எங்க இருக்கிறாரு? கன்னியில. அப்போ கன்னி இருக்கிற விட்ட லக்னம் வைங்க. லக்னத்திலே லக்னாதிபதி புதன் உச்சம், 5க்கு அதிபதி சனி இதே மாதிரி 2ஆம் இடத்துல உச்சம், 9க்கு அதிபதி யாரு? சுக்கிரன். அவர் 2ஆம் இடத்துல ஆட்சி. சரியா போச்சா? அடுத்து கேது திசை. கேது இருக்கிற வீட்டு லக்னம் வைங்க. மிதுனம். மிதுனம்னா லக்னாதிபதி 4ஆம் இடத்துல புதன் உச்சம், 5க்கு அதிபதி சுக்கிரன் 5ஆம் இடத்துலயே ஆட்சி, 9க்கு அதிபதி சனி 5ஆம் இடத்துலயே உச்சம். ரைட்டு, கேது திசை முடிஞ்சு போச்சு. அப்புறம் சுக்கிர திசை. சுக்கிரன் இருக்கிற விட்ட லக்னம் வைங்க. லக்னத்துல லக்னாதிபதி சுக்கிரன் ஆட்சி. சனி திசை எப்படி செயல்பட்டுச்சோ அதே மாதிரி தான் சுக்கிர திசையும் செயல்படும். பேச வேண்டிய அவசியம் இல்லை, இருந்தாலும் சொல்றேன். சுக்கிர திசை நடக்குது, லக்னத்துல லக்னாதிபதி சுக்கிரன் ஆட்சி, 5க்கு அதிபதி லக்னத்திலே உச்சம் சனி, 9க்கு அதிபதி புதன் 12ஆம் இடத்துல உச்சம். அப்புறம் சுக்கிர திசை முடிஞ்சா சூரிய திசை. சூரிய திசை எங்க இருக்குது? கன்னியில தான் இருக்குது. கன்னியில புதன் திசை எப்படி நடந்துச்சோ அதே மாதிரிதான் சூரிய திசையும் செயல்படும். இதுக்கு விளக்கம் கொடுக்க தேவையில்லை. சந்திர திசை, குரு திசை எப்படி செயல்பட்டுச்சோ அதே மாதிரிதான் சந்திர திசை செயல்படும் போது, ஏன்னா அங்கே கடக லக்னமா செயல்படும் போது லக்னாதிபதி சந்திர ஆட்சி. குரு திசை எப்படி செயல்பட்டுச்சோ அதே மாதிரி சந்திர திசை செயல்படும். அப்போ 1 5 9 அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. இப்ப வாங்க செவ்வாய் திசை ராகு திசை எப்படி பார்ப்போமா? ஏன்னா அவங்க தான் வந்து உச்சம் பெற்ற வீட்டுல இருக்கிறாங்க. அதோட அந்த அவருடைய ஆயுள் காலமே 120 வருடம் முடியுது. சரி, செவ்வாய் திசையும் ராகு திசையும் எப்படி இருக்கும்? செவ்வாய் திசையும் ராகு திசையும் செயல்படும் போது அது தனுசு லக்னமா செயல்படும். தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி 8ஆம் இடத்துல உச்சம், ஆட்சி பெற்ற சந்திரன் கூட.
சரியா? குருச்சந்திர யோகம், கஜகேஸ்வரி யோகம் 8ஆம் இடத்துல இருக்குது, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. கடல் கடந்து வேலைக்கு வெளிநாட்டுக்கு போவார், வேலை அப்பாரு, சம்பாதிப்பு. கொஞ்சம் வயசா இருந்தா, வயசான காலம் இருந்தா உடல் ரீதியான பிரச்சனை இருக்கத்தானே செய்யும், அது இயல்பு தானே. இப்போ செவ்வாய் திசையோ ராகு திசையோ இளமை காலத்துல வந்தா அது 8ஆம் இடங்கிறது. சந்திரன் நீர் ராசி, நீர் கரகம், கடல் கடந்து போய் நம்ம நிறைய சம்பாதிப்பாருன்னு சொல்லுங்க. ஏன்னா செவ்வாய் தசாநாதர் செவ்வாய் ராகு இருக்கிறாரு. ராகு திசை வந்தாலும் அதே நடக்க போகுது. சரி, லக்னாதிபதி செவ்வாய் உச்சம், ஆயுள் தீர்க்கம். 5க்கு அதிபதி யாரு? செவ்வாய் தான். சரி, 9க்கு அதிபதி யாரு? சூரியன் தான். சூரியன் உச்சம் பெற்ற வீட்டுல 10ஆம் இடத்துல திக்பலமா இருக்கிறாரு. உச்சம் பெற்ற புதன் கூட இருக்கிறாரு, 10ஆம் இடத்துல திக்பலமா இருக்கிறாரு. இந்த இடத்துல 1 5 9 கனெக்ஷன் வந்துருச்சா, எந்த திசை வந்தாலும் அந்த வீட்டு அதிபதி லக்னமா செயல்படுவாரு. அதுக்கு 5ஆம் இடத்து அதிபதி ஸ்ட்ராங்கா தான் இருப்பாரு, அதுக்கு 9ஆம் இடத்து அதிபதி ஸ்ட்ராங்கா தான் இருப்பாரு. இது 1 5 9 கனெக்ஷனுக்கு கிரக அமைப்பு வச்சு பேசியிருக்கிறேன். இது ஒரிஜினல் ஜாதகம் இல்லைங்கிறது அன்னைக்கே விளக்கம் கொடுத்துட்டேன். சரியா? இது ஏன் சொல்றேன்னா, ஒரு சில பேர் நினைச்சிருப்பாங்க, என்னமோ கதையெல்லாம் விட்றான், எல்லா பேருக்கும் இப்படி அமைய போறது இல்லை, 1 5 9 5 ஸ்ட்ராங்கா இருக்கணும், அட்லீஸ்ட் லக்னம் லக்னாதிபதியாவது ஸ்ட்ராங்கா இருக்கணும், அப்பதான் ஏதாவது ஒரு திசையில மிகப்பெரிய உயரத்துல தூக்குனாலும் அதை வந்து வாங்கி வச்சு அனுபவிக்கிறதுக்கு அவனுக்கு சக்தி இருக்கும். அடுத்த திசை வேணா மோசமா நடந்தா நடந்துட்டு போகுது, அது கீழே விழுந்தா விழுந்துட்டு போகுது, விபரீத ராஜயோகமா தூக்கி விட்டு கீழே விட கவுத்திட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி வரும். அதனாலதான் உதாரண ஜாதகம் போட்டு பேசத்தான் போறேன். அது பார்ட் 3 வரும். ஏன்னா அதை எதையும் மிங்கிள் பண்ணக்கூடாது, குழப்பிக்கிறக்கூடாதுங்கிறதுக்காக பார்ட் பார்ட்டா போட்டுட்டு இருக்கேன். ஏன்னா போன வீடியோவே வந்து 16 நிமிஷம் வீடியோ போயிடுச்சு. அதை எத்தனை பேர் பார்த்தீங்க? ரொம்ப கம்மியாக தான் பார்த்துருக்கீங்க. காரணம் வீடியோ குவாலிட்டி சரியில்லைன்னு சொல்லி ஒன்று யூடியூப் காரனே கொண்டு போகாமல் இருப்பான். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்ப போன வீடியோல ஒவ்வொரு திசைக்கும் 2 11 அதிபதிகள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருந்தாங்க, ஸ்ட்ராங்கான வீட்டுல இருந்தாங்க, அவங்க கேந்திர திரிகோண சம்பந்தத்துல இருந்தாங்க அப்படிங்கிறத வச்சு சொல்லிட்டு இருந்தேன். இந்த வீடியோல எந்த திசை நடக்குதோ அந்த வீட்டு அதிபதி லக்னாதிபதியா இருப்பாரு, அவர் எந்த அளவுக்கு வலிமையா இருக்கிறாரு, அந்த வீட்டுக்கு 5 அதிபதி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு, 9 அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. அப்ப இதோட சேர்த்து போன வீடியோவும் சேர்த்து கனெக்ஷன் பண்ணி பாருங்க. 2 அதிபதியும் 11 அதிபதியும் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு இவங்களுக்கு இப்படிப்பட்ட கிரக அமைப்பு உள்ளவங்களுக்கு யோக திசையா அமையும் அப்படிங்கிறதுக்கு இது வந்து உதாரணத்துக்குரிய ஒரு ஜாதகம். அடுத்த பார்ட்ல வந்து ஒரிஜினல் ஜாதகம் 1984ல பிறந்தவங்களுடைய ஜாதகத்தை போட்டு தான் பேச போறோம். ஒரு ஆணுடைய ஜாதகம் தான். 1984ல பிறந்தவங்களுக்கு 40 வயசு ஆயிடுச்சு, இன்னமும் கல்யாணம் ஆகாம இருக்கு, வேலையில செட்டில்மெண்ட் ஆகாம இருக்காங்க, ஒரு தொழில் உருப்படியா அமையல, கல்யாணம் இல்ல, குழந்தை இல்ல, லைஃப்ல எந்த வகையிலும் செட்டில் இல்ல. நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்துட்டோம். ஆனா அதே 1984ல பிறந்த ஒரு ஆணுடைய ஜாதகத்துல எப்பேற்பட்ட யோகம் இருக்குதுன்னு உதாரண ஜாதகத்தோட பார்க்க போறோம். வெயிட் பண்ணி பாருங்க. வீடியோ எந்த அளவுக்கு வியூஸ் போகுது, லைக் ஆகுதுங்கிறத பார்த்து தான் நான் சீக்கிரமா கொண்டு வரலாமா அல்லது லேட்டாக கொண்டு வரலாமா அப்படின்றத நான் ஒரு முடிவுக்கு வர முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.